அத்தை சுட சுட பால் இருக்கு, குடிங்க. வாயை திறங்க அத்தை.
ஏம்மா சுட சுட ஊத்தி கொண்டு விடாதம்மா, நானே குடிக்காம என்ன விட்டுருமா.
நீங்க குடிக்கவே மாட்டேங்க. காலையில வச்சது அப்படியே இருக்கு. ஆ காட்டுங்க. இந்த ஒரு செம்பு பாலையும் குடிங்க.
இவன் நம்மள பால் ஊத்தி கொண்டுருவா போலயே.
என்ன பாசமா பார்த்துக்கிட்டு தான் இப்படிப்பட்ட மருமவளை தான் ஒதுக்கி வச்சிருக்கா இந்த நாதாரி.
குடிங்க அத்தை, குடிங்க.
ஏம்மா என்ன விடுமா, நான் குடிக்காம என்ன விட்டுருமா.
என்ன மருமவளே, மாமியாருக்கு கவனிப்பு பலமா இருக்கு.
வாங்க மாமா, அத்தைக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன்.
அதான் ஒரேடியா ஊத்ததான் போறா பால்.
ஏம்மா உளுந்து உளுந்து கவனிக்கிய உன் உடம்பையும் பார்த்துக்கிடு.
ஆ சரி மாமா.
ஏம்மா அப்ப நான் ஆபீஸுக்கு போறேன், நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து லீவ் எதுவும் போட்டுறாதென்ன.
மாமா இன்னைக்கு சிவா வராரு அத்தைய பார்க்க.
சிவா வருவான், திரிசாலாம் வருவாங்க, நீ ஒரே லீவா போட்டுடக்காத. அப்புறம் நாளைக்கு யாராவது ஏதாச்சும் சொல்லிடுவாவ, சரியா?
ஏம்மா அந்த பால் பாத்திரத்தை இடமா வாயில இருந்து.
சரிம்மா நான் போயிட்டாரேன்.
ஆ சரி மாமா.
பாசக்கார பிள்ளை, என் பொண்டாட்டி ஒரு தொல்லை.
ஏம்மா ஏம்மா எப்படி இருக்க?
சிவா வாங்க.
ஏம்மா என்னம்மா படுத்த படுக்கை ஆயிட்ட? ஏம்மா பிழைப்பியா மாட்டியா?
உன் பொண்டாட்டினை விட்டாதானே எந்திரிச்சு உட்கார முடியும். போட்டு அமுக்கியே கொண்டுருவா போலுக்கு.
முனிஸ் அம்மாவை விடு.
ஏல இந்த அம்மாவை இப்பதான் பார்க்கறதுக்கு உனக்கு கண்ணு தெரியுதுன்னு? ஆ?
ஏம்மா ஒயாம லீவு கேட்டா ஏசுறானுவோம்மா, அதனாலதான் வரதுக்கு ஒரு வாரம் ஆயிட்டு.
அப்ப செத்தாலும் அப்படித்தானே.
லூஸ் மாதிரி பேசாதம்மா, அதான் நான் வந்துட்டோம்ல. இங்கே இருக்கிற திரிசாவே உன்னை இன்னும் பார்க்க வரல, அங்கே கிடக்கிற நான் வரலன்னு நீ சடக்கியாக்கும்.
அவ என்னல பண்ணுவா? அவ மாமி அந்த மாதிரி இன்னைக்கு வாரேன் இருக்கா.
சிவா காஃபி ஏதாவது கொண்டு வரவா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சிவா ஏன் ஒரு மாதிரி பேசுவாரு?
எத்தனை நாள்ல இருப்ப?
3 நாள் லீவுலாம்மா, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் இங்கே தான் இருப்பேன்.
சரி சரி இரு. ஆடி மாசம் மறந்துடாத, எந்த சேட்டையும் பண்ணிடாத.
அதெல்லாம் தெரியுமா, நீ சும்மா இரு.
எம்மா எம்மா எப்படி இருக்க?
ஏடி தெரியுதா, இப்பதான் கண்ணு தெரிஞ்சதை ஒட்டி உள்ளூர் வந்துட்டு தாயை பார்க்க வரலையே, செத்து கிடந்தாலும் இப்படிதான் இருப்பியோ?
ஏம்மா அந்த கிழட்டு சனியை விடவே மாட்டேன்ட்டுமா, நான் என்னதாம்மா செய்யட்டும்?
அவள ஒரு பொம்பளையா பெத்த தாய் சாவ கிடக்கு விட மாட்டுக்கா.
ஏ திரிசா, உள்ளூர்ல தானே இருக்க, அம்மா வந்து உன்னால பார்க்க முடியாதா?
இல்ல நீயும் புரியாம பேசாதல. அந்த கிழவிக்கிட்ட மனசன் குடியிருப்பானா? பாடியே ஒரு பக்கம் கொள்ளுதுன்னா ஒரு பக்கம் அங்க போவாத இங்க போவாதான்னு போட்டு சாவடிக்கு. விஜய் அது இஷ்டத்துக்கு ஆடலாம்.
பிள்ளைய கொண்டா.
தெரிசா மைனி காஃபி குடிக்கீங்களா? இல்லட்டி இருக்கட்டும்.
ஏய் குட்டி பையா, செல்லக்குட்டி எப்படி இருக்கீங்க?
மாமா வந்திருக்கேன்.
ஏம்மா இப்ப காய்ச்சல் போயிட்டாமா?
காய்ச்சல்லாம் போயிட்டு கொஞ்சம் டயர்டா இருக்கு.
என்ன ஆனாலும் 2 நாள் நான் இங்க இருந்துட்டு தாமா போவேன். அந்த கிழவி என்ன செய்தோ செஞ்சுட்டு போட்டோம்.
அப்புறம் புருஷங்கார சண்டை போட போறான்.
அதுக்குன்னு போயிட்டு தாய் வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்றவன்லாம் ஒரு புருஷனா? நான் இருப்பேன், இங்கதான் 2 நாள் இருப்பேன். இல்ல பஸ்ல இருந்து இறங்கி வந்து குளிச்சிருக்க மாட்டல, நல்லா குளிச்சிட்டு வா. 2 நாள் இங்கதான் இருப்பேன். அதுக்கப்புறம் பிள்ளைய தூக்கு, இன்ஃபெக்ஷன் ஆயிராம.
ஆ சரி சரி, குளிச்சுட்டு வரேன்.
முனிஸ் போட்டி போய் அவனுக்கு டவல் எதுவும் இருந்து எடுத்து கொடுப்போ. சரி மைனி. எம்மா அந்த பிள்ளை தானே உன்னை பார்த்துட்டு இருக்கா?
ஆமாட்டி.
பாவமா, ரொம்ப நல்ல பிள்ளை. ஆனா நீ அவளைதான் கண்ணிலே காண விடாம வச்சிருந்த. இப்ப அவ தானே உன்னை உளுந்து உளுந்து கவனிக்க. நான் பாரு மகான்னு பக்கத்துல இருந்து உன்னால வர முடிஞ்சுச்சா பாரு. அதனால அவளை அனுசரிச்சு போற வழியை பாரு. சும்மா வீம்பு பிடிச்சிட்டு இருக்காத.
சரி, நீ ரொம்ப தாளிக்காதப்போ.
இதுக்கப்புறமும் நீ திருந்தலைன்னா பாத்துக்கிட்டு அப்புறம் கஷ்டம்தான் உன் பாடு.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். பிள்ளைய கொண்டா.
இம்மா உனக்கு காய்ச்சல் இருக்குல்ல, பிள்ளைக்கு பிள்ளை காய்ச்சல் வந்துட்டுனா?
இட்டி காய்ச்சல்லாம் நல்லா போயிட்டுட்டி அப்புறம் தாண்டி ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்கே அனுப்புனாவ. இப்ப சும்மா டயர்டா இருக்கட்டி பிள்ளைய தாட்டி.
சரி சரி, டென்ஷன் ஆகாதந்தா. சிவா, ஒரு நிமிஷம் இருங்க, டவல் எடுத்துட்டு வாரேன்.
நான் எடுத்துட்டேன் ஏற்கனவே, டவல்லாம் வேண்டாம்.
சிவாவுக்கு என் மேல ஏதோ கோவம் நினைக்க, அதான் ஒழுங்காவே பேச மாட்டேக்காரு, என்னன்னு தெரியலையே.
Good morning uncle.
வாமா வெண்ணிலா. புகழ், எனக்கு இன்னைக்கு வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு சர்ஜரி இருக்கு. நீ என்ன பண்ணு, வெண்ணிலாவை கூட்டு போய் ஒவ்வொரு பேஷண்ட்டையா காமிச்சு என்னென்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடு.
ஆ சரி அங்கிள்.
அம்மா வெண்ணிலா, நான் வர்றதுக்கு ராத்திரி ஆயிரும். இவன் நாளைக்கு தான் பார்க்க முடியும். அவன்கிட்ட என்ன கற்றுக்கணுமோ கற்றுக்கோ, சரியா?
ஆ சரி அங்கிள். உங்கள் பேர் எனக்கு மறந்து போச்சு. உங்கள் பேர் என்னது? உங்கள் பேர் பகலா?
பகலா? பகல் யாராவது பேர் வைப்பாங்களா? புகழ்.
சரி, எல்லா பேஷண்ட்டையும் காட்டுங்க.
ஆ வா போகலாம். வெண்ணிலா, ஒரு 3 முக்கியமான பேஷண்ட்டை உனக்கு இன்னைக்கு நான் காட்டுறேன். இவங்கெல்லாம் இந்த வீக்கில் அட்மிட் ஆனவங்க. அந்த கடைசியில் ஒரு பையன் கிடக்கான் பத்தியா, மருந்து குடிச்சிட்டான்.
ஐயோ, எதுக்கு?
அவங்க வீட்டில் நிறைய வரன்னு பார்த்துட்டாங்களாம். ஒரு பொண்ணு அவனுக்கு அமைய மாட்டேக்கான். அந்த விரக்தியில் மருந்து குடிச்சிட்டான். நடுவில் கிடக்கிறல ஒரு தாத்தா, இவர் நல்ல பணக்கார தாத்தா. சும்மா லேசாக மயக்கம் வந்தோடனே உங்கள் வீட்டை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அவர் ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன், போக மாட்டேன்ட்டு கிடக்காரு. நர்ஸுலாம் நல்லா கவனிக்காங்கல்ல, அதனால தான் போக மாட்டேக்காரு.
<laughs>
எம்மாடி சிரிக்காத, பயமா இருக்கு.
மனசை கஷ்டப்படுத்தாதீங்க பகல்.
நீ தான் என் பேரை பகல் பகல்னு சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்துற. இந்த கிடக்குல ஒரு பாட்டி, இந்த பாட்டியை நான் தான் பிடிச்சு கொண்டு வந்து போட்டேன். நான் தான் உலகத்துக்கே தாய் தாய்னு கதை விட்டுட்டு தெரியுது. இது பேரு உலகத்தாய் இல்லை, உருட்டு தாய்.
யாராவது உள் மனசுல அது பெரிய கடவுள்னு சொல்லி அதை குழப்பி விட்டுருக்காங்களா இல்லை அதுவே எப்படி நினச்சிக்கிட்டான்னு தெரில. ஒரு 4 இன்ஜெக்ஷனை போட்டு ஒரு ஒரு வாரம் வச்சிருந்து அனுப்புனா சரியாயிரும்.
மூணுமே மூணு விதமான வித்தியாசமான கேஸு.
ஆமா சரி வா போவோம்.
இவங்களுக்குலாம் என்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு?
கடைசியில் கிடக்கவனுக்கு வாமிட் எடுக்க வச்சு ட்ரிப்ஸ் போட்டாச்சு. நடுவில் கிடக்கிற தாத்தாவுக்கு ஒன்றுமே கிடையாது, சும்மா வந்து பாவத்துக்கு ஒரு ட்ரிப்ஸை போட்டு கிடக்காரு. இந்த முதல்ல கிடக்கிற பாட்டிக்கு மட்டும் இதாட்டு ஸ்பெஷல் ஊசியை பின்னாடி இறக்கிற வேண்டியதுதான். சரி வா போவோம்.
உலகத்தாய் இந்த ஆஸ்பத்திரியில இருக்கிற அம்பட்டு வரையும் குணப்படுத்திடுவாள். நானே இந்த உலகத்துக்கெல்லாம் தாய்.
வெண்ணிலா, உன்னுடைய குரலை வச்சு நீ கவலைப்படாத. என்னால் உன் குரலை சரி பண்ண முடியும்.
கதை விடாதீங்க, குரலை எப்படி சரி பண்ண முடியும்?
ஏய் நிஜம்தான், எனக்கு ஒரு மாதம் மட்டும் டைம் கொடு. உன்னுடைய வாய்ஸை நல்ல இனிமையான வாய்ஸாக மாற்றிடுறேன்.
புகழ், என்னோட வாய்ஸை மட்டும் நீ நார்மலான வாய்ஸுக்கு மாத்திட்டேன்னா அதை விட எனக்கு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நான் உனக்காக உயிரைனாலும் கொடுப்பேன்.
<laughs> உயிரெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், அது வந்து என்னுடைய கடமை. நான் அந்த மாதிரி ஆராய்ச்சி தான் ஈடுபட்டுட்டு இருக்கேன்.
என்னெல்லாமோ சொல்கிற. சரி பார்ப்போம். சரி நான் லஞ்சுக்கு கிளம்புறேன் பஸ்ஸுக்கு.
ஆ சரி போயிட்டு வா. எத்தனையோ பேருக்கு ஊசி போட்டிருக்கோம். இந்த பொண்ணோட வாய்ஸை மாற்றணும். இந்த பொண்ணுக்கு வாய்ஸ் மாறி இருக்கிறதுனால அது ரொம்ப கவலைப்படுது பாவம். மாற்றி விட்டுருவோம்.
ரொம்ப நேரம் உட்கார முடியல, அதான் கட்டில தூக்கிட்டு வந்துட்டேன். படுத்துட்டே வியாபாரம் பார்ப்போம். இது ஒரு பெரிய பொல்லாத பேக்கரி. ஒரு 4-5 பேர் பிரெட் வாங்க வருவாளுவ, ஒரு 5-6 பேர் பப்ஸ் வாங்க வருவானுவ, அவ்வளவுதான். நம்ம நல்லா நிம்மதியாக இங்கே படுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். பு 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 கேக்கு கேக்கு கேக்கு. உள்ள ஏசிலாம் போட்டிருக்காவ, வெளியவும் ஒரு ஏசி போட்டால் நல்லா இருக்குமே. ரோட்டுக்கு ஒரு ஏசி. பு பு பு.
இது என்னது பேக்கரி முன்னாடி கட்டில போட்டு படுத்தடக்கு? ஏம்மா ஏம்மா மஞ்ச சட்டை, இவ ஒரு நாளைக்கு ஒரு நடிகர் பேர்ல வச்சுட்டடப்பா. ஏம்மா மஞ்ச துணி.
ஓனரையே வந்துட்டீங்களா? வாங்க, இங்க பாருங்க கட்டிலாம் இருக்கு, நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. படுத்துட்டே வியாபாரம் பார்க்கலாம்.
ஏ கன்சிகா மொட்டை வேணி, என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க? சேர்ல உட்காந்து வியாபாரம் பண்ணுவேன்னு பார்த்தா கட்டில போட்டு படுத்தடக்க. இது பேக்கரியா இல்ல வீடா?
இப்படிலாம் நீங்க பேசுனீங்கன்னா தொழிலாளர்களுக்கு எதிராக உங்களை திருப்பி விட்டு பேக்கரி அடைச்சி விட்டுருவேன்.
நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்கா? நீ வேலைக்கு வேண்டாம், நம்ம இன்னைக்கு வேலையை விட்டு நின்று.
உடனேலாம் யாரையும் வேலையை விட்டு நிற்க முடியாது. 2 மாதம் டைம் கொடுக்கணும். அந்த 2 மாசத்துல நான் வேற வேலை தேடணும். ஆமாம், இது கூட தெரியாமல் இவரெல்லாம் பேக்கரி வச்சிருக்காரு. பேக்கரி ஒரு மாதம் சம்பளத்தை கொடுங்க.
வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் கூட ஆகல. அது மட்டும் இல்லாம நீ டெய்லி சம்பளத்தை வாங்கிட்டு தான் இருக்க, மறந்துடாத.
கட்டில் போடாதனா இனிமே போட மாட்டேன். வேலையெல்லாம் விட்டு நிற்காதீங்க. ஆமாம்,
ஒழுங்கா இருந்துக்க பத்துக்க. நம்ம இப்படி ஒரு வாட்டியும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். ஏற்கனவே என் பொண்டாட்டிக்கு உன்னை இங்க வச்சிருக்கிறது பிடிக்கல.
எப்ப என்ன இது, இவர் என்ன வார்த்தை பேசுறாரு, என்ன வச்சிருக்காரா மெஸ்ஸி?
அடைச்சி என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? உன்னை வேலைக்கு வச்சிருக்கிறது அவளுக்கு பிடிக்கல. ஆமா சரி, இங்க பாரு, கன்சிகா மொட்டைவேணி, இனி ஒழுங்காரு.
ஓனரே, என் பேரு சாய் பல்லவி.
மோர பல்லவி, எனக்கு ஒரு பேரு. மோரைய பாரு மோரைய.
ஒர்க்கர்கிட்ட மரியாதை இல்லாம பேசுனீங்கன்னா மூஞ்சில வெந்நிய தூக்கி ஊத்தி விடுவேன். ஆமா,
என்ன பேரும் வை. சாயந்தரம் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு நிறைய வியாபாரம் ஆவலை, உன்னை மொட்டை அடிச்சு விடுதேன்.
நானே ரொம்ப வேக்குதுன்னா முடிய சின்னதா வெட்டி வச்சிருக்கேன். இவர் மொட்டை அடிக்க போறாராம. மொட்டை நல்லது தானே? மொட்டை அடிக்கிறதுக்கு எப்படியும் 100 ரூபா ஆகும். ஃப்ரீயா அடிச்சு விட்டுட்டோம். மோனிகா, my dear Monica, கிட்ட வரவா கிட்ட வரவா. எப்படி இது சம்பளத்தை வாங்கிட்டு இந்த படத்துக்கு ஓடிடணும். அன்னைக்கு பேக்கரியை அடைச்சு போட்டுட்டோம். பிறகு ரஜினி படம் ரிலீஸ், என்ன பேக்கரி இருக்கு, பேக்கரி அப்புறம் அடைச்சு போடுங்க. ஆஃபீஸுக்கெல்லாம் லீவ் விடுங்க, பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் லீவ் விடுங்க, எல்லாத்துலேயும் லீவ் விடுங்க. எல்லாரும் போங்க, படத்துக்கு ஓடுங்க, தேட்டருக்கு போங்க. மோனிகா பட்டிக்கு ஒரு மொட்டைன்னா என்ன ஆட்டம் ஆடுவார், தீயா ஆடுவார்ப்பா மோனிகா. அந்த மொட்டை பார்க்கறதுக்காக வேணா தேட்டருக்கு போவேன். என்ன சுந்தர், இன்னைக்கு ஆபீஸுக்கு லீவா?
ஆமா, மனசு சரியில்லாத லீவ் போட்டேன்.
ஏண்டி, அப்படி என்னடி உனக்கு பிரச்சனை?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் லீவ் போட்டேன்.
ஆமா, ஆபீஸுக்கு லீவு போடாத. வேலையை விட்டு தூக்கிட்டானோன்னு இன்னொரு வேலை கிடைக்கிறது கஷ்டம். உனக்கு சம்பளம் எப்படி ஒரு 25,000 இருக்கும்லாட்டி?
ஆமா பாட்டி, 22,000. என்ன செய்ய, வேலைக்கு போவதுக்கு எரிச்சலா இருக்கு.
ஐ பாபு மனுஷன் அன்னைக்கு சீக்கிரம் ஆஃபீஸ் முடிஞ்சு வந்துட்டாரு. வெறுங்கையோட வந்திருக்கீரு, ஒரு பஜ்ஜி கிஜ்ஜி வாங்கிட்டு வர முடியாதா?
பாட்டி, உனக்கு வர வேலையே இல்லை. என்ன சுந்தரி மேடம் இங்கே உட்காந்தாச்சு? ஏன் இன்னைக்கு லீவு? வந்திருக்கலாம்ல. நேற்று நடந்த விஷயத்தையும் நினச்சிட்டு இருக்காதீங்க.
அதெல்லாம் இல்லை பாபு சார்.
நேற்று என்ன பாபனா நடந்தது?
சுந்தரி மேடம் சொல்லலையாக்கும்?
இல்லை பாபு சார், சொல்லலை.
அந்த அலெக்ஸ்னு ஆதார் இருக்காம்ல, நேற்று ஆஃபீஸ்க்கு வந்து சுந்தரி மேடமோட முதல் புருஷன் அப்படின்னு சொல்லி சுந்தரி மேடம் அவன்கிட்ட 1 லட்சம் வாங்கிட்டாங்களா அப்படின்லாம் பொய் சொல்லி எங்கேயும் எம்டியை போட்டு குழப்பி விட்டான். நல்ல வெள்ள ராணி தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு உண்மையை சொன்னான். ராணிக்கிட்ட ஒரு நாள் ஏதோ தப்பாக நடக்க முயற்சி பண்ணானாமே, அதை பார்த்து ராணி சொன்னதுக்கப்புறம் அவர் சரின்ட்டு போகிறாரு. எப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணுதான். அன்னைக்கு என்னடான்னா, நான் ரோட்டில் போகும்போது முட்டை எடுத்து என் மூஞ்சில் எரிஞ்சிட்டான். நான் அன்னைக்கு படாத பாடுபட்டு ஆஃபீஸ் போனேன்.
எந்த பியாதி எடுப்பானுக்கு ஒரு முடிவு கட்டுங்களா? இப்படி எல்லார் வாழ்க்கையையும் கஷ்டப்படுத்திட்டு அடக்கானு. நான் பேசாட்டிக்கு ஒரு கத்தி எடுத்து நான் சொறி விரட்டுமா? பேசாட்டிக்கு நான் பேருன்னு ஜெயிலுக்கு.
ஏன் இழிச்சக்கா, எதுக்கு இப்போ எமோஷனல் ஆகுத? அவன்லாம் ஒரு ஆளு, அவனுக்காக நீ உன் வாழ்க்கையை நாசம் பண்ண போறியா? உனக்கு எவ்வளவு நல்ல ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு, பேசாம இரி, அவனை ஏதாட்டும் பண்ணுவோம்.
யார் யாருக்கோ கேடு வருது, நல்ல மனசாலாம் சாவுதாவா? இந்த மாதிரி ஆளுகளுக்கு ஒரு சாவு வர மாட்டுக்க.
ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை தூக்குவோம். அவன் வீடை முதல்ல கண்டுபிடிப்போம். அது வரைக்கும் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆமா, என்னெல்லாமோ பிளான் போடுவீங்கல்ல, அவனுக்கு ஒரு பிளானை போட்டு சீக்கிரம் ஒரு முடிச்சு விடுங்க. பெரும்பாடா இருக்கு ஆபீஸ் போறதுக்கு.
கவலைப்படாதீர் பாபு மனுஷா, உங்க பொண்டாட்டி நெட்டவள்ளி வீர மங்கை, உலகத்துக்கே சிறந்த எடுத்துக்காட்டான பெண்மணி. என்னைய நம்பிட்டீங்களா, உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன்.
எம்மா, இவ ஒரு பீத்தல்காரி அம்மா. ஏ அம்மா, தனக்கு தானே பீத்துற ஒரே பொம்பளை நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
சித்தி, காபி இருக்கா?
ஆமாப்பா, உள்ள இருக்கு, எடுத்து குடிச்சுக்க.
ஒரு வேலைக்கு போயிட்டு வர மனுஷனுக்கு ஒரு காப்பி ஊற்றி கொடுக்க கூட இந்த வீட்டில் நாதி இல்லை. பாவம் பாபு மாமா.
விட்டா பாபு மாமா பாபு மாமான்னு நீயே போய் காப்பி ஊற்றி கொடுத்துருவ போலயே, கொண்டு விடுவேன் கொண்டு.
பாபு மாமாக்கெல்லாம் நீ ஏத்த பொண்டாட்டியே கிடையாது தெரியுமா? பாபு மாமாக்கெல்லாம் என்ன மாதிரி நல்ல குணம் உள்ள பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். தேவையில்லாம இந்த மொட்டைச்செல்லாம் இவளை போய் கட்டி வச்சுட்டு.
ஆமாட்டி, நல்லா தூண்டி விடு. சும்மாவே எங்கள் அத்தை பாட்டிக்கு என்னைய பிடிக்காது.
நான் எங்கம்மா கெட்டி வச்சேன்? அவனா காதலிச்சு கல்யாணம் முடிச்சிட்டான். நம்ம என்ன செய்ய?
ரொம்ப சடைக்காதீங்க. உங்கள் பாபுவுக்கு ஏற்ற ஜோடி நான் தான். என்னைய விட்டால் உங்களுக்கு இந்த உலகத்தில் ஒரு ஜோடியே கிடைக்காது பார்த்துடுங்க.
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான்.